இந்த முருகர் சாமியை வந்து பங்குனி உத்தரத்துக்காக தேரில் ஏறி உட்கார வச்சுருக்கோம். முருகர் சாமி இழுத்துட்டு வராங்க தெருவில். முருகருக்கு பாட்டே இருக்குல்ல, அருணகிரியார் பாட்டே இருக்குல்ல, ஏறுமையில் ஏறு விளை ஆடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று. இந்த பாட்டு உங்களுக்கெல்லாம் தெரியும். அதை அந்த நாட்டுப்புற கலைஞர்கள் கரகம் வச்சுட்டு பாடிக்கிட்டு வராங்க. இதை இளையராஜா கங்கை அமரன் பார்க்குறாங்க. கொஞ்ச நாள் ஆச்சு. ராமராஜன் படத்துக்கு பாட்டு, கரகாட்டக்காரன் படத்துக்கு பாட்டு, கரகாட்டத்தை வச்சு ஆடுறாங்க. கங்கை அமரன் அதை அப்படி தட்டி விடுறாரு. அண்ணே, அந்த நம்ம ஊரில் இந்த முருகருக்கு ஆடுவாங்கள்ல, அந்த கரகம் கதாநாயகனும் கதாநாயகன் கரகம் வச்சுட்டு ஆடுறாங்க, ஏன் அந்த டியூனை தூக்கி இதில் போடக்கூடாது அப்படின்னு உடனே இளையராஜா சொன்னார். என்ன டியூன் அது?
ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசுமுகம் ஒன்று. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசுமுகம் ஒன்று.
இந்த டியூன் எடுத்து அப்படியே நம்ம ராமராஜனுக்கு போட்டார். படம் ஹிட்டு, பிச்சுட்டு ஓடுது.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, ஒன்னு மாலையிட தேடி வரும் நாலு எந்த நாலு.